அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு புதிய பாடத்திட்டம் 2025-2026 தமிழ் புத்தகத்தில் வரக்கூடிய முதல் பாடத்தை பார்க்க போகிறோம். நம்மளுடைய தாய்மொழி தமிழ்மொழி, தமிழ் மொழியுடைய சிறப்புகளை பற்றி அன்னை மொழியே என்ற தலைப்பில் யார் கொடுத்துருக்கிறாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்ற புலவர் எழுதின பாடல் நமக்கு பாடமாக வந்திருக்கு. பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பாடலில் என்ன கருத்து இருக்குது அப்படிங்கிறத நூல்வெளி வாயிலாக பார்க்குறோம். இந்த நூல்வெளி வாயிலாக பார்க்குறதுல பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் என்ன இயற்றி இருக்கிறாரு அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போகிறோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். அவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். பார்த்துருப்பீங்க, முதல் பேராவில் இருக்குது பார்த்தீங்களா, பாவலரேருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, எண்வகை என்பது, மகபுக வஞ்சி, பள்ளிப்பறவைகள் முதலிய நூல்களை படைத்திருக்கிறார். இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைஞ்சிருக்கு. அது என்ன கருவூலமாக? இவர் எழுதின திருக்குறள் மெய்ப்பொருள் உரை என்ற ஒரு நூல் தமிழ் மொழிக்கு தமிழ் மொழியோடைய பெருமையை எடுத்து சொல்லும் விதமாக அமைஞ்சிருக்கு. இவருடைய நூல்கள் எல்லாம் இப்பொழுது நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில், அதாவது நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாடல் பார்த்துருப்பீங்க, இரண்டு தொகுதியாக இருக்கும். கனிச்சாறு அப்படிங்கிற தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள், அதாவது தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிற இரண்டு பகுதி தான் நமக்கு பாடமாக வந்திருக்கு. தென்மொழி, தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக, அதாவது இவருடைய கருத்துக்கள் பார்த்துருப்பீங்க. இவர் தமிழ் மொழியை வளர்த்தது எங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் சிட்டு, தென்மொழி என்ற இதழ்கள் மூலமாக தமிழ் உணர்வை உலகமெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம். சரி, பாவலரேறு பாவலரேறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டத்தின் பேர் தான் பாவலரேறு.
சரி, முதல் பகுதி மனப்பாட பாடல். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. பாருங்க, இந்த பகுதி மனப்பாட பாடலாக கொடுத்துருக்குறாங்க. அன்னை மொழியே என் தாய்மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, அழகாய் அமைந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னே முகிழ்த்த நறுங்கனியே, மற்ற மொழிகளெல்லாம் தோன்றுவதற்கு முன்னதாகவே தோன்றிய கனி போல இனிக்கின்ற சுவையுடைய தமிழ் மொழியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில். அது என்ன கன்னிக்குமரி? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த கன்னிப்பெண் எவ்வாறு கன்னிப்பெண்ணாகவோ இருக்கிறாளோ அதே மாதிரி இந்த தமிழ் மொழியை பார்த்துருப்பீங்க. குமரிக்கோடு, குமரி கண்டம், குமரிமலை, பக்குருளியாறு இதெல்லாம் தெற்கு பகுதியில் அமைந்த மிகப்பெரிய ஒரு நிலப்பகுதி. இந்த நிலப்பகுதி ஒரு கடல் கோளால், அதாவது சுனாமி ஏற்பட்டு அழிந்தது போல ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய நிலப்பரப்பாக இருந்து தமிழ்மொழி பேசக்கூடிய நிலமாக இருந்தது. அதுவும் இலங்கை மாநகரம் வரைக்கும் நீண்ட ஒரு பகுதி. இப்பகுதி இப்போது அழிந்து விட்டது. அப்படி கன்னியாகுமரி வரை உள்ள மற்ற நிலங்கள் இன்று அழிந்து போனாலும் கூட, மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, நீ மட்டும் இன்னும் அழியாமல் நிலைத்திருக்கின்றியே, மண்ணுலகத்தை ஆளும் பேரரசியே, இன் அரும் பாப்பத்தே என்னும் அருமையான பத்து பாட்டு நூலே, என் தொகையே எட்டு தொகை நூலே, நற்கணக்கே. பார்த்துருப்பீங்க, பாப்பத்து என் தொகை பத்து பாட்டு நூலையும் எட்டு தொகை நூலையும் குறிப்பிடுறாங்க. நற்கணக்கு பத்து பாட்டு எட்டு தொகை இரண்டுமே இது சங்க இலக்கியம். இது மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன நற்கணக்கு? பதினெண் கீழ்கணக்கு. சங்க இலக்கியத்திற்கு பின்பு தோன்றிய அற இலக்கியங்கள் நீதி நூல்கள் 18. மண்ணும் சிலம்பே இன்னும் அழியாத சிலப்பதிகாரமே, மணிமேகலை வடிவே, மணிமேகலை போல அழகிய வடிவமாக இருக்கப்பட்டவளே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. உன்னுடைய புகழை நினைக்கும் பொழுது என் தலை பணிந்து, முடினா இந்த இடத்துல நம் தலையில் உள்ள முடி மண்ணில் படும்படி முடிதாள உன்னை வாழ்த்துகிறேனே. இது முதல் பகுதி ஒரு பாடல், இரண்டாம் பகுதி ஒரு பாடல். செப்பரிய நின்பெருமை, செப்பரிய செப்புதல் என்றால் கூறுதல். இன்றைய வழக்கில் கூட தெலுங்கு மொழியில் செப்புதல் என்றால் பேசுதல் என்ற பொருளில் வந்திருக்கு. செந்தமிழே, செம்மையான தமிழே, உள்ளுயிரே, எனக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரே, செப்பரிய நின்பெருமை, சொல்லுவதற்குரிய உன்னுடைய பெருமை, என் தமிழ் நாய் எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். உன்னுடைய பெருமையை என்னுடைய நாக்கு எப்படி சொல்ல முடியும்? இந்த என் தமிழ்னா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குதா, எப்படி பிரிப்போன்னா, அந்த என் தமிழ்னா அப்படிங்கிற வார்த்தையை எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு பிரிப்போம். செப்புதற்கு அரிய உன்னுடைய பெருமையை என்னுடைய தமிழ் நாக்கு எப்படி, நான் தமிழ் பேசக்கூடிய இந்த நாக்கு எவ்வாறு உரை விரிக்கும்? ஏன்னா உன்னுடைய பெருமையை சொல்லுவதற்கு ஒரு நாக்கு போதாது. முந்தை தனி புகழும், ஏற்கனவே உன்னுடைய தனிப்பட்ட சிறப்புகளையெல்லாம் முந்தைய பாடலில் பார்த்தாச்சு. முகிழ்த்த இலக்கியமும், ஏன்னா நிறைய இலக்கியங்கள் இருக்குது. இன்றைய காலகட்டம் வரைக்கும் வெவ்வேறு வடிவத்தில் இலக்கியங்கள் தோன்றிக்கிட்டு இருக்குது. விந்தை நெடுநிலைப்பும் வேறோர் புகழுரையும், உன்னுடைய சிறப்பையும் புகழையும் வியப்பையெல்லாம் யார் கூறுறா? தமிழ்நாட்டு மக்கள் சொல்லலை, இந்திய மக்கள் சொல்லலை, திராவிட மக்கள் சொல்லலை, வேற்று நாட்டவர்கள் உன்னுடைய புகழையெல்லாம் எடுத்துரைக்கிறார்கள். உந்தி உணர்வெழுப்ப, அதையெல்லாம் கூறும்பொழுது எனக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுது.